பொதுவா வந்துட்டு எல்லாருக்குமே எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு சந்தேகமா இருக்கு. பூஜை அறையில எப்படி விளக்கேற்றணும்? காமாட்சி அம்மன் விளக்கு தான் ஏற்றணுமா? இல்ல குத்து விளக்கு ஏற்றணுமா? எத்தனை விளக்கு ஏற்றணும்? இப்படி நிறைய சந்தேகங்கள் இருக்கும். சோ பூஜை அறையில முறையா எப்படி விளக்கேற்றணும்?
அதாவது அந்த முறைகள் பத்தி சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து அஹ், சகோதரிகள் பெண்களுக்கு வந்து நான் சொல்லிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஆயிரம் பேர் ஆயிரம் வழிமுறைகள் வந்து சொல்லுவாங்க. கண்டிப்பா இறைவனை அடைய ஆயிரம் வழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி. ஆனா நாம முதல்ல என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய பரம்பரை, நம்மளுடைய மூதாதையர்கள் நமக்கென்று ஒரு வழிமுறை வச்சிருப்பாங்க.
ம்.
இப்போ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒத்த படையில எல்லாமே பண்ணுவாங்க, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரெட்டை படையில எல்லாமே பண்ணுவாங்க.
ம்.
அதுக்கு தான் நான் எப்பவுமே சொல்றது, நம்மளுடைய கொள்ளு பாட்டி, பாட்டி, அம்மா எல்லாரும் இருக்கும்போதே நம்ம குலதெய்வத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அஹ் நம்மளுடைய குடும்பத்துடைய வழிமுறைகள் என்னன்றதை நாம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு இந்த சந்தேகம் வரவே வராது. அதை தெரிஞ்சுக்கிட்டாலுமே மற்றவங்க சொல்றதையும் நம்ம குடும்பத்துடைய வழக்கத்தையும் நம்ம சேர்த்து பார்க்கும்போது நமக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு தெளிவு கிடைச்சிரும்.